நாங்கள் அவங்கள வந்து ட்ரெயிலர்லாம் கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க அப்புறம் படத்தை ரொம்ப ரொம்ப பாராட்டினோம் அதை கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்துட்டீங்களோ ஏன் ஏன் இங்க இருக்க போஸ்ட்ரு பாருங்க பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க அவர் மட்டும் அவர் கையில் மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணிருக்கலாமே சார் அந்த கேரக்டர் அது சார் அந்த கேரக்டர் தான் படத்துல இருக்குது எதுக்கு இங்கே மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் எல்லாத்துலேயும் தூக்கி வச்சிருக்கீங்க

சரிங்க சார் எனக்கு நானே மீடியாவில் கொஞ்சம் ஜாலியான பர்சன்தான் தான் எனக்கே ஒருத்ததுன்னா மற்றவங்க நானுமே யோசிச்சுப்பேன் சரி அடுத்த வாட்டி யோசிச்சுக்கோங்க சார் தேங்க் யூ தேங்க் யூ ம் ஜெர்னியார் பேசும்போது சொன்னாங்க ஒரு சில டயலாக்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டயலாகெலாம் மாற்ற சொன்னேன் அவ்வளோ வளர்ந்துறா டயலாக்லாம் கொடுத்தீங்களா உங்களுக்கு எந்த டயலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமா

இரிட்டேட் ஆகிருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இதில் ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பால்லாம் இல்லை கவலைப்படாதீங்க சாரி ஆமாம் கதை வந்து இது வரைக்கும் நான் பண்ணாத கதையாக இருந்தது அண்ட் ஆல்சோ அது ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸாக கன்வே ஆகுது

அப்போ தான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரிய வந்தது ஸோ அதுக்கப்புறம் கதை எழுதும் போது நேச்சுரலி அது வச்சா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார் அதனால தான் சார் சார் சரவணன் ஓடிடி ப்ரொடியூசர் தான் சொல்லணும் ஓடிடி ஆ டாக்ஸ் போயிட்டுருக்கு சார் வித் இது வீக் ஒரு நல்ல இது நம்புகிறோம் சரவணன் சரவணன் அந்த திண்டுக்கல் சரவணன் கிட்ட கொடுங்க வணக்கம் சார் வணக்கம் சார் கொஞ்ச நாளா காணும் நீங்க சினிமா ஆமா சார் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நல்ல படமா தான் பண்ணிருக்கீங்க ஆனா உங்க வீட்டுல என்ன சொன்னாங்க நம்ம வீட்டுல கனமும் கற்பனை தான் சார் யாருல சார் இன்னும் ஒரு டைம் கூட கல்யாணம் பண்ணல சார் அதான் கேரக்டர் பண்ணமா பார்த்தேன் நம்மளும் சொன்னேன் இப்படிதான் கால் பண்ணுவாங்களா விக்கி ஆமா எனக்கும் யாரு கால் வந்ததே இல்ல விக்கி அப்படின்னா அது நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க இல்லை ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கூட அவருக்கு அந்த கிட்ட இல்லை படம் பேர் தான் ஆர்ட்ஸ் பாட்னு வச்சாங்க கொஞ்சம் நேரத்தில் இந்த இடத்தையும் ஆர்ட்ஸ் ஆக்கிட்டீங்க டைரக்டர் டைரெக்டர் கொஞ்சம் நேரத்தில் சூட் ஆகிடுப்பார் பழகுதா என்னடா என்ன கேள்வி கேட்குறாருன்னு என்ன அவ்வளோ கோவம் செகண்ட் காதை ரெண்டு கதையும் எடுக்கலைன்ற கோவமா இல்லை எடுன்ற கோவமா இல்லை எடுன்ற ஆதங்கம் என்ன அந்த ரெண்டு கதை ரொம்ப நல்லாயிருக்கும் அது வேற லெவலாக இருக்கும் ஆனால் நான் இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் விக்னேஷ் கார்த்திகை பற்றி

நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அது எப்படி அதை கரெக்டாக பதமாக மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையாக நீங்கள் அந்த மாதிரி கேரக்டர் யாராவது சந்திச்சுருக்கீங்களா இல்லை கற்பனை தான் இல்லை சார் எல்லாேருமே நானும் வள வளர்ந்த பீரியடில் ஸ்டார்டிங்கில் அப்படிதான் தான் இருந்திருப்பேன்ல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் சார் அந்த பாட்டை அதான் அந்த சீன்ஸு அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அந்த ஐடியா தான் சார் அந்த மீன் தான் ஆமா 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 அதான் பசங்களுக்குனா ஒண்ணு பொண்ணுக்குன்னா எப்படியா அப்படி இல்லை முன்னே இந்தி படங்கள்ல வந்து இப்போ போல்டா வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழ்ல வந்து முதல் படமா நீங்க இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது அந்த இதுவா சார் கே பாலச்சந்திர சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரியல அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏதோ நம்ம ஏன்னா இந்த படத்துல ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாட்ல காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வன்ஸே வந்து தாங்க முடியாது ஏன்னா அது அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும் போதே பயங்கர இதுவாக எனக்கு அந்த அதிகமாக நடந்த அந்த காமெடி போஷன் இருக்குல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனால் ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லல தேட்டர்ல பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்கு ஸோ அதான் சார்

அதுக்கப்புறம் கேரக்டராக யோசிச்சதுக்கு அப்புறம் சரி பண்ணலான்னு ஒரு தலைவங்க ஆமா சார் சார் பாட் டூ நான் அந்த ஆண்டுல என்ன யோசிக்கவே இல்லை வெறும் விட்ட ரெண்டு கதை அது போக ரெண்டு கதை அப்படி தான் இருக்குது இந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியாக நாலு கதையாக தான் இருந்தது சில்லுக்கர்பட்டி மாதிரி தான் இருந்தது சில்லுக்கர்பட்டி மாதிரி லவ் ஸ்டோரிஸ் லவ் ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு கதைகளாக தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டேரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்கிற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வாக்கு வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கேருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் பண்ணது தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் ஸோ இது நல்ல ஐடியாவா இருக்கு சார் இதை யூஸ் பண்ணிக்கிறேன் ஆமாம் இந்த கோன்சிடன்ஸ் நானும் யோசிக்கல அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு மூணு நாள் போட்டு இருக்காங்க உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாம் மீட்ரு நோக்கம் அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்குறேன் இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டின் அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லட்சுமி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லெஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோட மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆனால் சொல் சொல்வதெல்லாம் உண்மை அதை அந்த அருவி அந்த கரெக்ட் ஆனால் வந்து நீங்கள் வந்து டாரீங்க உங்களுக்கு மீடியா சைடுலேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்ததாக கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுடறேன் நான் எனக்கு முடிக்க சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்களே இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மொத வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதான் ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் கல்வன் பார்த்திங்கன்னா முதனாளே கொஞ்சம் தூக்குனுச்சு அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால உங்களுக்குமே அந்த அடிய எல்லாம் அது ஏற்பட்டிருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போதான் கூட்டம் வருது ஆனால் உங்களுக்கு தேட்டருக்கு கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லுங்கள் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியாவில் இருந்து யாரும் என்கிட்ட பேசல நான் ஃபுல் மீடியாவேலாம் எதுவும் தப்பாக சொல்ல சார் அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோவில் குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்ணுறது மட்டும் தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன் அதான் அவங்க தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றதை நான் சரியாக சொல்லியிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசுகிறேன் சார் ப்ரொமோஷன் வந்து தெரியல சார் நல்லாதான் இருக்கோம்னு நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக பெரிய ப்ரொடக்ஷன்னா அது டோட்டலாக வேறு சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி இருக்காங்க ஆடியன்ஸ் வந்து நீங்கள் அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு சோ அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல்லாது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோஸ் ரொம்ப கம்மியா இருக்கு இப்ப லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்ல அந்த தேட்டர்ல பாக்கணும் அந்த ஏரியால பாக்கணும் நினைக்கிறவனுக்கு வேற ஷோ அவன் அங்கிருந்து இங்க ஆம்பா மாலுக்கு வரணும் இல்லைன்னா நைட் நைட் ஷோ மெரினா மாலில் இருக்குது ஓய் மாதிரி மெரினா மாலுக்கு போனோம் வேற இங்கே அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்குது அதை தான் தேட்டர் சைட்லையும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன் படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது பட் நல்ல டாக் இருக்குது வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்குது மக்கள் வந்து பார்க்குறாங்க எல்லாமே பாசிட்டிவ் ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படின்றதான் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன் சார் சொல்லுங்கள் சார் சார் இண்டஸ்ட்ரியில இருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல ஸோ அதனால மஞ்சுபல் வாய்ஸ் கமல் சார் பார்த்து அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் சக்திவேல் சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வீடியோ கொடுத்துருந்தாரு வேற டேரக்டர்ஸ் யூனியன் ஷோல பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணாரு அயோத்தி டைரக்டர் வந்திருந்தாரு இந்த மாதிரி நிறைய பேர் ஆனா தனியா அவங்களா பார்த்துட்டு என் அக்காலஜ் வந்து இன்னும் வரல சார் அதான் பார்த்தாங்களான்னு தெரியல ஸோ மேபி அவங்களுக்கும் இந்த ட்ரெய்லர்னால ஒரு ஹெசிடே ஹெசிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஆனால் அப்படி கிடையாது அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய குழு குடும்பங்கள்லாம் குழந்தைங்கள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம் ஸோ இது முடிஞ்சளவுக்கு அதை புஷ் இருக்கோம் ஸோ பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்